Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனல் இந்து சமய அறநிலையத்திலிருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
போஸ்ட்டு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் மற்றும் அலுவலக உதவியாளர். ஓட்டுநர் ஒரு போஸ்ட்டும் அலுவலக உதவியாளர் 4 போஸ்ட்டும் வந்து இருக்குது. 8th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். 15,700 பர்மனெண்ட் கவர்மெண்ட் ஜாப். ஓட்டுநருக்கு 8th pass பண்ணியிருந்தால் போதும். கூட டிரைவிங் லைசன்ஸும் நல்ல உடல் தகுதியும் இருக்கணும்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம் அந்த வேகன்சிக்கு. ஓகேவா? அடுத்ததான் வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் கம்யூனிட்டி வைஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. அதையுமே நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். குறைஞ்சபட்சம் வயசு எல்லாருக்குமே 18 இருக்கணும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ பிரிவினருக்கு 37 வரலையும், ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்க 32 வயசு வரலையும், எம்பிசி டிஎன்சி கேட்டகரியில் வரவங்க 34, பிசிக்கும் 34 வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் இந்து சமயத்தை சார்ந்தவங்க தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். டிஸ்கிரிப்ஷனில் நான் அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க்கும் வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து மார்ச் 20ஆம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அதனோட போஸ்ட் நேம் நீங்கள் வந்து எழுதி நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். நீங்கள் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயிலுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களோட பெயர் மற்றும் முகவரி, அப்புறம் வந்து 8th pass பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதாவது 10th, அதாவது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்ஸு, அப்புறம் வந்து உங்களோட டிரைவிங் லைசன்ஸு, அதாவது டிரைவர் போஸ்ட்டுக்குன்னா டிரைவிங் லைசன்ஸ் தேவைப்படும். அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Thoothukudi மாவட்டத்திலேருந்து ரிலீஸ் பண்ணதுனால Thoothukudi வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்த பதிவு எண் அதை வந்து கேட்டிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டும் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்அப் பண்ணி உதவி ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை, அழகேசபுரம் மெயின் ரோடு, Thoothukudi, இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா Thoothukudi உதவி ஆணையர் அலுவலகத்துலேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்து சமயத்தை சார்ந்தவங்க தான் இதற்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். பாருங்கள், இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ண பாருங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸ் கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள், ஓட்டுநர் பணியிடத்திற்கு ஆதி திராவிடர் அருந்ததியரில் ஆதரவற்ற விதவை அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. இப்போ வந்து லேடிஸ் தான் வந்து டிரைவராக வந்து போவாங்களா என்னன்ட்டே தெரியல. அதுவும் ஆதரவற்ற விதவை அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பொதுவாக ஜென்ட்ஸ் தானே ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க டிரைவர் போஸ்ட்டுக்கு, இவங்க வந்து இப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.